இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த அளவுக்கு சேர்த்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இது லைட்டாக சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு ஒரு 10 வரமிளகாய் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ ரொம்ப காரமான மிளகாய் இருந்துச்சு அப்படின்னா ஒரு 8 மிளகாய் மட்டும் சேர்த்துக்குங்க. சேர்த்து இது கலர் நல்லா மாறினதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அந்த எண்ணெய் நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்லைங்க. இதுக்கு எண்ணெய் பார்த்துட்டிங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெய் இல்லை நல்லெண்ணெய் சேர்த்துட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இனி வந்து நம்ம அடுப்பு பக்கமே போக தேவையில்லைங்க. அதாவது ஸ்டவ் ஆன் பண்ண தேவையில்லை. இனி ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த வரமிளகாய் சேர்த்துட்டு 3/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல், 2 துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் தேங்காய் துருவல் அதிகமாக சேர்க்குற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா இன்னும் 2 வரமிளகாய் கூட சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் வேண்டாம் அப்படிங்கிறவங்க தாராளமாக 10 சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி வரமிளகாய் 10 சேர்த்துருக்கு இல்லைங்களா, அதனால மிளகாய்த்தூள் இந்த அளவுக்கு சேர்த்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம ஆல்ரெடி வரமிளகாய் வறுத்து எடுத்திருந்து இல்லைங்களா, அந்த எண்ணெய் மீதமாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் ரெண்டில் எது வேணாலும் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துட்டு லைட்டாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம நார்மலாக சட்னி அரைக்கிற கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்ப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாமல் இந்த அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இப்போ அரைச்சி எடுத்துடலாங்க. அரைச்சி எடுத்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ வாங்க இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பார்க்குறக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லைங்களா. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சுங்க. வீடே நல்லா வாசனையாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதை அப்படியே நம்ம சாப்பிடாம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் இல்லாட்டி நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இட்லி, தோசை, சாதம் இதோடையெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணு.